உலக வாயாடி.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். ரீசெண்டாக நம்ம போன மூணார் ட்ரிப்பு தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ 2 டேஸ் வந்து நம்ம மூணார் ட்ரிப்பு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு டே என்னெல்லாம் பண்ணோம், எங்கெல்லாம் போனோம், எப்போ கிளம்பு எல்லாமே பஞ்சஸ் ஆஃப் வீடியோஸாக இங்கே ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். பார்ட் 1ஆக இதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நம்ம கிளம்புறதுக்காக ஒரு ட்ராவலர் தான் புக் பண்ணியிருந்தோம். அந்த ட்ராவலர் வந்து சீட்லாம் கரெக்டாக இருக்கா, அதில் வந்து செட்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, ப்ளூடூத் கனெக்ஷன்லாம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிட்டோம் முந்தின நாளே. இப்போ வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது டூர் டே. டூர் டே அன்னைக்கு மார்னிங் 4 o'clock எல்லாருமே எழுந்திரிச்சிட்டோம் மேக்ஸிமம். ஸோ ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பண்ணோம் இல்லையா, வீட்டிலேருந்தே எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் ஃபுட்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு தேவையான சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இட்லி வந்து ஆர்டர் கொடுத்துட்டு சாம்பார் வந்து வீட்டிலேயே வச்சு எடுத்துக்கிட்டோம். அது போக வடை, சமோசா அதெல்லாம் வந்து வழியில் வாங்கிட்டு ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தாச்சு ஃபஸ்ட்டு டேக்கு. லக்கேஜஸ்லாம் வந்து நாங்கள் கப்பல் கப்பலாக இருந்தனால அவங்கவுங்க லக்கேஜஸ் அவங்கவுங்க பேக் பண்ணி அவங்கவுங்க ரூமில் வச்சுக்கிற மாதிரி தான் பேக் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு லக்கேஜ் விடாமல் எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ப்ராப்பராக உள்ளே வச்சாச்சான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வண்டியில் எல்லோரும் ஏற போகிறோம், வண்டி எடுக்க போகிறோம். காலையில் 6 மணிக்கு நம்ம வண்டியை எடுத்துருக்குறோம். வழியில் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் நிப்பாட்டிட்டு கொஞ்சமாக மெடிசன்ஸ் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா 2 டேஸ்க்கு வந்து நம்ம லாங் போகிறோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மெடிசன்ஸ் தேவைப்படும். ஸோ அவங்கவுங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். ஸோ எல்லா டூர்லேயுமே வாமிட் பண்ணுற கும்பல் ஒருத்தவங்க இருப்பாங்க, ஹெட்டேக்னு ஒரு கும்பல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
காந்தலூர் போனோம்ல.
ஸோ வாமிட் கோஷ்டிலாம் ஒவ்வொருத்தவங்க மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறோன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து செக் போஸ்ட்டில் இப்போ நிப்பாட்டியிருக்கோம். ஸோ வேனில் விண்டோ வழியாகவே இந்த வியூஸ்லாம் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ரொம்ப தூரம் வந்துட்டோம், ஹில்ஸ் ஏறியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் டைம் இப்போது. ஸோ நல்ல ஒரு இடமா பார்த்துட்ருக்கோம் சாப்பிட்றதுக்கு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி இட்லி வந்து வெளியில் ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு வீட்டிலேயே சாம்பார் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வழியில் வடை சமோசா வாங்கியிருந்தோம்.
ஐடியா இங்கே வா தம்பி, ஐடியா ஐடியா இங்கே வா, ஐடியா இங்கே, ஐடியா இங்கே வா சொல்கிறேன். இல்லை இங்கே இப்படி நின்றுக்கிட்டு
மூணாரில் நம்மளோட ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் இட்லி வடை சாம்பார் ஆறி தான் இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு தனு வச்சு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோம்.
அகைன் வண்டி எடுத்தாச்சு, கிளம்பிட்டோம். ஸோ காட்டேஜ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அங்கே தான் நம்ம தங்க போகிறோம். தனு கையில் வச்சு தள்ளிட்டு வர்றது வந்து லக்கேஜ்லாம் கிடையாது, ஒரு ட்ராலி ஷேப்பில் இருக்க ஸ்பீக்கர். இதை வச்சு தான் இந்த பசங்களாம் வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு டீ குடிக்க ஸ்டாப் பண்ணால் கூட இந்த ஸ்பீக்கரோடவே இறங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக வைப்ரேஷன் மோட்லேயே சுற்றிட்டு இருந்தாங்க. காற்று செம்ம சில்லுன்னு இருக்குது. இங்கே எவ்வளோ ஸ்னோ பரவி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது கிளைமேட். ஸோ ஹில்ஸில் வந்துட்டு ஏற ஏற வாமிட் ஸ்குவாட் அப்படின்னு ஆள் ஆளுக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம காட்டேஜ் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்துட்டு இதுதான் பஜார். ஸோ நமக்கு தேவையான க்ரோசரிஸ் அண்டு இன்னும் என்னென்ன நீட்ஸ் இருக்கோ எல்லாமே வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு மெதுவாக ஸ்டாப் பண்ணி நமக்கு இங்கெல்லாம் நம்ம வந்ததே இல்லை. ஸோ எங்கே வந்துட்டு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத மெதுவாக ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போய் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மார்னிங் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி சாம்பார் வச்சு முடிச்சிட்டோம். மதியத்துக்கு சாப்பாடு வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நைட்டுக்குமே நம்ம வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி, அதாவது அங்கே காட்டேஜில் போய் குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிராஃபிக்கில் வண்டியை எங்கேயாவது பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிக்கன்லாம் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நம்ம ஊர் ஷாப் மாதிரியே தான் இருக்குது.
750 ரூபா தரணும்.
நம்மளோட பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ரிப்பிள் டீ அப்படிங்கிற ஷாப்பை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து கண்ணன்தேவனுடைய ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ ரிப்பிள் டீ அப்படிங்கிறது மூணார் ஃபுல்லாகவே ஃபேமஸாக இருக்குது. எங்கே போனாலும் இந்த டீ தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு உள்ளே போயிருந்தோம். நார்மல் குவாலிட்டிலேருந்து ப்ரீமியம் குவாலிட்டி வரைக்கும் ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஃபுல்லாகவே அவங்க கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நாம் ஒரு டீ ஆர்டர் பண்ணியிருந்தோம். சவுண்டாக சொல்லக்கூடாது, டேஸ்ட் வந்து ரொம்ப சுமாராக தான் இருக்குது. அரும்பாடுபட்டு நம்ம காட்டேஜை ரீச் பண்ணிட்டோம். செம்ம டயர்டில் இருக்கோம் எல்லாருமே. வண்டி வந்து மேடான இடத்துல இருக்கனால அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் திங்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இந்த காட்டேஜோட அழகான வியூ. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு பிளேஸில் இப்படி ஒரு காட்டேஜ் வந்து அழகாக வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இந்த காட்டேஜோட பேர் வந்து ஜினா காட்டேஜ். இது வந்து நாங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். புக் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். என்ட்ரானோன்னு எல்லாம் டயர்டில் படுத்துருவாங்கன்னு பார்த்தா எல்லாம் பாட்டு பாடி வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வந்த உடனே.
இங்கே பாருங்கள், இந்த அண்ணனும் தம்பியும் எப்படி ஆடிட்டு இருக்காங்கன்னு.
தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்து தானே.
இவனுங்க இந்த ஸ்பீக்கரை கொண்டு வந்தது இதுக்காக தான். சரியான டப்பாங்குத்து டான்ஸு. அதுக்கப்புறமா கொண்டு வந்த திங்ஸ்லாம் அன்பேக் பண்ணிவிட்டு என்னென்ன திங்ஸ்லாம் சேஃப்டி பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். பால்லாம் வந்து காய்ச்சி வச்சிருந்தோம். அங்கே கூலிங்காக இருக்கிறனால அடுத்த நாள் காலையில் வரைக்கும் எதுவும் ஆகாத மாதிரி காய்ச்சி காய்ச்சி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா சிக்கன்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப கூலிங்கான பிளேஸ். நாங்கள் போனப்போ சரியான மழை, கிளைமேட்டும் அந்த மாதிரி இருந்தனால சிக்கன்லாம் இப்போயே கழுவி நம்ம வச்சுட்டா ஒன்றுமே ஆகாது. ஸோ இவ்வளோ லாங்காக நம்ம போகிறோன்னா ஹெல்த்தியாக குக் பண்ணி ஃபேமிலியோடு சேர்ந்து ஜாலியாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பிளானில் வச்சுருந்தோம். ஸோ அதனால தான் வந்து இந்த காட்டேஜ் கிச்சனோடு இருக்க மாதிரி கேட்டு நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஸோ லன்ச் மெனு என்னென்னு பார்த்துடலாம். வீட்டிலே ஒயிட் ரைஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருந்தோம் இல்லையா? மாமா மாமி வந்து தக்காளி தொக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தக்காளி தொக்கு ரைஸ் தான் வந்து லஞ்சுக்கு. அதோடவே எக்கு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க, பப்படம் இருக்குது, அதோட கட் மேங்கோ பிக்கிளும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுதான் லஞ்சுக்கு. சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் வெளியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பெரியவங்கெல்லாம் வந்து செம்ம டயர்டாக இருந்தனால வரலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்கள் குட்டீஸ் எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட காட்டேஜ்லேயே விட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு கப்பல் கப்பலாக நாங்கள் மட்டும் கிளம்பிட்டோம். வண்டியை ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு நாங்கள்லாம் இறங்கி தனித்தனியாக வந்துட்டோம். ஆக்சுவலி எல்லோரும் கும்பலாக ஒன்றா தான் வந்தோம். ஒவ்வொரு ஷாப்பு பார்த்தோன்னா ஒரு ஒரு கப்பல் அப்படியே பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ எல்லோரும் ஒரு இடத்துல மீட் பண்ணிக்கலாம், என்னென்ன வேணுமோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்படியே அப்படியே பிரிஞ்சு போயிட்டோம். ஸோ தேவையானது எல்லாமே வாங்கியாச்சு. அது நம்ம கொடைக்கானலில் பார்க்குற ஷாப்ஸ் மாதிரி தான் சிமிலர்லி இருந்துச்சு. அது ஹில் ஸ்டேஷனில் பாசிபிளாக சாப்பிட்றதுக்கு என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாமே அங்கே இருந்தது. பஜ்ஜி, போண்டா, வடை, இதோட வந்து எக்ஸ்ட்ராவாக பழம்பொரி வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸ். பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கொஞ்சமாக பழம்பொரி, அப்புறம் பெரியவங்க இருக்காங்க அவங்களுக்கு என்னென்னலாம் சாப்பிட வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு, குட்டீஸ்க்கு கேக்ஸு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அவங்களெல்லாம் சில் பண்ணிவிட்டு நைட் ஆகிருச்சு. ஒரு பக்கம் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் கேம்ப் ஃபயருக்கு தேவையான விறகு, இந்த ஃபயர் வுட்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஃபயர் வந்துட்டு ரெடி பண்ணி தன்வீரை கையிலே பிடிக்க முடியல. நைட்டு 9 o'clock ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து வீட்டிலேயே குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம இருக்க காட்டேஜ்லேயே வந்துட்டு இன்றைக்கி பிரியாணி செய்கிறோம். ஸோ பிரியாணி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் அரிசி போடல.
மறுபடியும் வந்துட்டியா?
சிக்கன் வந்து வெந்துட்டுருக்கு. இது வந்து நான் இதோட ஒரு 4 வாட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதனால தான் மாமா இப்படி கேட்குறேன். அதுக்கு இடையில நம்ம அங்கே ஃபயர் கேம்பில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நம்ம ஆளுங்க தான் இங்கே எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டக்குன்னு ஒரு கிளான்ஸ் மட்டும் எடுத்துடுறேன் நான். தனு தனு. ஸோ டின்னர் டைம் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோ டயர்டுக்கு நம்மளுக்கு அன்றைக்கி பழைய சோறு கொடுத்துருந்தாலே பஞ்சா பறந்துருக்கும். சிக்கன் பிரியாணி வேறு, பயங்கரமான குளிர், சுட சுட கொதிக்க கொதிக்க இருந்துச்சு பிரியாணி அண்ட் ரைத்தா, வேறு என்ன வேணும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த அமேசிங்கான சிக்கன் பிரியாணி வந்து மாமா மாமி தான் பண்ணியிருந்தாங்க. இந்த கிரெடிட்ஸ் கோஸ் டு அப்சல்யூட்லி மாமா மாமி தான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பிரியாணிகளை பண்ணி போடுங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக மாமாவுக்கு சொல்லிட்டு பார்ட் 1ஓட எண்டுக்கு வந்துட்டோம். பார்ட் 2 சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் stay tune with Hana Vlog. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. டாடா, பாய்.